Hello friends, welcome back to my channel. Friends, இன்னைக்கு என்ன vlog பார்க்க போறோம்னா, நம்ம இன்னைக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வண்டி டெலிவரி இருக்கே, ஸோ இன்னைக்கு போகிறோம் வண்டி டெலிவரிக்காக. நீங்கள் என்ன வண்டி அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருக்காங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் கடை வந்துட்டோம். 12:30 மணிக்குன்னா டெலிவரி இருந்துச்சு. ஸோ நம்ம இப்போ வந்துட்டோம் கடை. எல்லாம் உள்ள ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம வண்டி இங்கே தான் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புது வண்டி. வண்டி கிட்ட நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன். அதை ஓப்பன் பண்ண போது நீங்கள் பாருங்கள் வண்டி எப்படி இருக்குன்னு. அந்த குஷியிலே பாப்பா ஜூஸ் குடிக்கிறாரு. எல்லாம் ரெடி, இப்போ ஓப்பன் பண்ணலாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்பா.
அப்பே புது வண்டி வாங்கிட்ட போல. ஈமா.
அக்கா, 750லேருந்து 1000 கிலோமீட்டர். அப்படி இல்லைன்னா ஒரு மாதம் ஓகேங்களா? First service. இங்கே இருக்க லட்சுமி நகர் இருக்குல்ல, அங்கேயே நீங்கள் சர்வீஸ்.
நான் ஸ்மிதா பைக் எடுத்துட்ட போல.
இப்போ இது off step, first step, second step தான் இக்னிஷன் ஆகும். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் வச்சு கீழே
ஃபைனலாக வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு கமெண்ட்லேயே கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த vlog சின்ன vlog தான் ஃப்ரெண்ட்ஸ். நினைக்கிறேன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக like then subscribe guys. Bye.